இப்போது பள்ளிக்கூடத்தில், கிராமப்புறங்களில் பள்ளிக்கூடத்தில் வந்து நிறைய மாணவர்கள் வந்து, சில மாணவர்கள் வந்து வெளியே வேலைக்கெல்லாம் போகிறாங்க. லீவு நாள்களில், விடுமுறை தினங்களில் அவங்க பெற்றோர்களோடு சேர்ந்து ஏதாவது விவசாய நிலங்களில் வேலைக்கு போகிற மாணவர்கள் இருக்காங்க. அங்கே போனால் நல்லா வேலை செய்கிறாங்க. ஆனால் பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது ஆசிரியர்கள் ஏதாவது சொன்னால் அவங்க ஒழுங்காக செய்கிறதில்ல, ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல. ஆனால் வந்து ஒரு வேலைக்குன்னு போகும்போது ஒரு விடுமுறை தினங்களில் ஒரு மே மாதம்னா நிறைய வேலைக்கு போகிற மாணவர்கள்லாம் இருக்காங்க. விவசாய நிலங்களுக்கு அம்மாவோட அப்பாவோட போய் வேலை செய்வாங்க. அல்லது அம்மாவோட அப்பாவோட போகலனா கூட அவங்கள தனியாக வந்து வேறு ஏதாவது விவசாய நிலங்களில் விடுமுறை தினங்களில் வேலை செய்கிற மாணவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அங்கெல்லாம் ஒழுங்காக வேலை செய்கிறாங்க. ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் ஒரு ஆசிரியர்கள் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து வெளியில் வேலைக்கு போகிறாங்கல்ல, இந்த மாணவர்கள் விடுமுறை தினங்களில் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. அதனால தான் வந்து அவங்க ஒழுங்காக அங்கே வேலை செய்கிறாங்க. அங்கே போயிட்டு ஆசிரியர்கள்ட்ட எப்படி வந்து பணிவு இல்லாமல் நடந்துக்கிறாங்களோ அது மாதிரிலாம் அங்கே நடந்துக்கிறது இல்லை. இவங்க வேலைக்கு விடுமுறை தினங்களில் வேலைக்கு போகிறாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு இவங்க அந்த மாதிரி நடந்துக்கிறது இல்லை. அப்போ இதில் ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். அப்போ அங்கே என்ன காரணம் அப்படின்னா, விடுமுறை தினங்களில் இவங்க வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து இவங்களுக்கு வந்து சம்பளமாக பணம் கிடைக்கிறது. அதனால் அந்த வேலையை ஒழுங்காக செய்கிறாங்க, ஒழுங்காக செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஒழுங்காக செய்யலைன்னா திரும்ப வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க, வேலை போயிடும், அப்புறம் பணம் கிடைக்காது, சம்பளம் கிடைக்காது, பணம் கிடைக்காது, சம்பாதிக்க முடியாது, விடுமுறை தினங்களில் பணம் எதுவும் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற அந்த நினைப்பில் அவங்க இந்த வேலையை ஒழுங்காக செய்கிறாங்க. அப்போ பள்ளிக்கூடத்தில் மட்டும் ஏன் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா, அங்கே ஒன்றும் பணம் சம்பளமாக எதுவும் கொடுக்கறதில்ல, படிக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்கறதில்ல. அதனால தான் வந்து நிறைய மாணவர்கள் ஏன் வந்து ஆசிரியர்களிடம் பணிவு இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். பெற்றோர்கள்லாம் படி படின்னு சொல்கிறாங்க, ஏன் படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா படிப்புக்கு சம்பளம் கொடுக்கவில்லை. படிப்பும் ஒரு வேலை தான், முழு நேரமும் அவங்க படிக்கிறாங்க, 8 மணி நேரம் அவங்க படிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணுமா இல்லையா? அப்போ நாம் ஒரு வேலை செய்கிறோம், நம்ம ஒரு வேலை செய்கிறோங்கிற உணர்வோடு அந்த படிக்கணும். படிப்புங்கிறது படிப்பு வேறு வேலை வேறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. எல்லா நாள்லேயும் நம்ம வந்து வேலை செஞ்சாலும் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ படிப்புங்கிறது வாழ்நாள் முழுதும் இருக்குது. அப்படிங்கும்போது படிப்பும் ஒரு வேலை தான், வேலைக்கான ஒரு ஆரம்ப கட்ட தயார் நிலை. நாளைக்கு இப்போ வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதற்கான ஒரு தயாரிப்பு தான், முன் தயாரிப்பு தான் இந்த படிப்புங்கிறது. அதனால் படிப்பையும் நீ ஒரு வேலையாக தான் பார்க்கணும். அது படிப்பு வேறு வேலை வேறு அந்த மாதிரி பார்க்காதீங்க. படிப்பும் ஒரு வேலை தான். அதனால் படித்ததுனால தான் நீ வேலை பார்க்குற அப்படின்னா படிப்புக்கு நீ வேலைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற, வேலைக்கு எவ்வளோ மதிப்பு கொடுக்குற. வேலை பார்த்தாக்கா நாளைக்கு ஒரு தொழில் பார்த்தாக்கா உனக்கு சம்பளம் கிடைக்குது. அப்போ வேலைக்கு மட்டும் நீ முக்கியத்துவம் கொடுக்குற, வேலைக்கு மட்டும் மரியாதை கொடுக்குற, சம்பளம் கொடுக்குற, சம்பளம் தான் மரியாதை. அந்த முக்கியத்துவம் தான் வேலைக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவம், தொழிலுக்கு கொடுக்குற ஒரு முக்கியத்துவம் தான் சம்பளம். அப்படின்னா ஒரு தொழில் செஞ்சால் மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குற, அந்த தொழில் பின்ன எங்கேருந்து வந்தது? படித்ததுனால தானே வந்தது. பள்ளிக்கூடத்தில் இப்போ கல்லூரிகள்லேயும் பள்ளிக்கூடத்துலேயும் போய் தினமும் 8 மணி நேரம் 10 மணி நேரம் படித்ததுனால தானே, கஷ்டப்பட்டு படித்ததுனால தானே நாளைக்கு ஒரு தொழில் செய்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. அப்போ வேலைக்கு மட்டும் சம்பளம் கொடுக்குற, அப்புறம் படிப்புக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அதுதான் வந்து ஒரு கேள்வி, ஒரு நியாயமான கேள்வி இல்லை. நம்ம வந்து செய்ய தவறிய ஒரு நடைமுறை. மாணவர்களுக்கு படிப்புக்கு சம்பளம் கொடுத்துருக்கணும். நாம் என்ன நினைக்கிறோன்னா, ஒரு வேலைன்னா அதில் உற்பத்தி ஆகுது, ஒரு உற்பத்தி நடக்குது, அதனால் சம்பளம் கொடுக்கறதுல வந்து எந்த இழப்பும் கிடையாது. படிக்கிறதுனால என்ன உற்பத்தி ஆக போகுது? படிக்கிறதுனால என்ன உற்பத்தி இங்கே நடக்குது? எதுவுமே நடக்கலை. அதனால நாம் எதுக்கு சம்பளம் கொடுக்கணும்? அப்படி படித்ததுனால தானே பிற்காலங்களில் படித்ததுனால தானே அவங்க வேலை செய்கிறாங்க. படிக்காமல் வந்து வேலை வந்துருமா? வேலையில் உற்பத்தி நடக்குதுன்னா, ஒரு வேலை செஞ்சால் உற்பத்தி நடக்குது, அதனால் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. வேலை வந்து எப்படி வந்தது? அவங்க வேலை செய்கிறாங்கன்னா எப்படி? படித்ததுனால தானே வேலை பார்க்குறாங்க. அப்போது பிற்காலங்களில் அவங்க வேலை செஞ்சு ஒரு உற்பத்தியில் ஈடுபடுகிறார்கள் என்றால் அதுக்கு அந்த படிப்பு காரணமாக இருக்கிறது. அப்படின்னா அந்த படிப்புக்கு நீங்கள் ஒரு மரியாதை கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுக்கு சம்பளம் கொடுங்க. அவங்க அப்புறம் படிக்கிறாங்களா இல்லையாங்கிறத அப்புறமா பாருங்கள். சம்பளம், அதாவது படிப்பில் நல்லா படித்தா சம்பளத்தை ஏற்றுங்க, நல்லா படிக்கலையா சம்பளத்தை குறைங்க. ஒழுங்காக பள்ளிக்கூடத்துக்கு வராங்களா அப்போ அவங்களுக்கு சம்பளம். அந்த அந்த சம்பளத்தை வந்து நீ படித்தாலும் நீ பள்ளிக்கூடத்தில் படிக்கிற, ஒழுங்காக படிக்கலைனாலும் உனக்கு அதே சம்பளம் அப்படின்னா அவங்க ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. நீ படிக்கிறாய் என்பதற்கு உனக்கு கொடுக்குற மரியாதை தான் அந்த சம்பளம். நல்லா படிக்கிற அப்படின்னா கொஞ்சம் சம்பளம் ஏறும். அதுவே அடுத்த தேர்வில் வந்து நீ காலாண்டில் நல்லா மதிப்பெண் வாங்கியிருக்க அப்படின்னா உனக்கு சம்பளம் கொஞ்சம் ஏறும். அதுவே நீ அரையாண்டில் மதிப்பெண் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ சம்பளம் கொஞ்சம் இறங்கிடும். இந்த ஏற்ற இறக்கத்தை அவர்கள் பார்க்கணும். அப்போது வந்து நம்ம படிப்புக்கு தான் அந்த சம்பளம் ஏற்ற இறக்கம். படிப்பு நாம் படித்தா சம்பளம் ஏறும், படிக்கலைன்னா சம்பளம் குறையும். அப்போ நிறைய சம்பளம் வாங்குறது ஒரு மரியாதையான ஒரு விஷயமாக தானே பார்க்குறாங்க. ஒரு தனது மரியாதையும் தனது மதிப்பையும் பிறருக்கு உணர்த்துகிற ஒரு விஷயமாக தான் ஒவ்வொருத்தரும் சம்பளங்கிறத பார்க்குறாங்க. நீ எவ்வளோ சம்பளம் வாங்குறேன்னு ஒருத்தரை பற்றி நம்ம கேட்குறோம் அப்படின்னா அவருடைய சம்பளத்தை வச்சு அவருடைய மதிப்பை நாம் எடை போடுகிறோம். அவருடைய திறமையோட மதிப்பை நம்ம வந்து எடை போடுகிறோம். அப்படி இருக்கும்போது அந்த நம்ம ரேங்க் போடுறத விட ரேங்க் போடுறதுனால வந்து செகண்ட் ரேங்க் அது ஒரு நடைமுறை என்றாலும் கூட சம்பளம் கொடுக்கறது இருக்குல்ல, ரேங்கு போடுறதுனால அந்த ரேங்கை வச்சுக்கிட்டு நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன், இந்த ரேங்கை வச்சுக்கிட்டு எனக்கு வந்து கடையில் போயிட்டு ஏதாவது உணவை வாங்கி சாப்பிட முடியுமா? ஹோட்டலில் போய் இந்த ரேங்கு நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன், அதனால் இந்த ரேங்கை வச்சுட்டு எனக்கு ஒரு பிரியாணி கொடுங்க அப்படின்னு கொடுத்தா தருவாங்களா? தரமாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க படிப்புக்கு சம்பளம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பணத்தை வச்சுட்டு அவன் பிரியாணி வாங்கலாம், சுயமரியாதையோடு வாழ்வான். அப்போ படிப்புங்கிறது வந்து சம்பளத்தை கொடுக்கணும், படிக்கும்போது தான் சம்பளத்தை கொடுக்கணும், ரொம்ப முக்கியமாக. இப்போ சம்பளத்தை கொடுக்கும்போது அவன் வந்து சுயமரியாதையோடு வாழும். நான் படிக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், அப்படி நான் வேலை பார்க்குறேன், நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு மாணவர்களும் எப்படி ஒவ்வொரு மாணவர்களும் மாணவிகளும் நான் படிக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் படிக்கிறேன், நான் எனக்கு பணம் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க.
அந்த சம்பளத்தை வச்சு நான் சுயமரியாதையோடு வாழ போகிறேன். நான் ஒன்றும் பெற்றோர்களோட அடிமைகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பெற்றோர்கள் வந்து அவங்க கையிலேருந்து பணத்தை போட்டு நமக்கு செலவழிக்கிறனால தான் அவங்க நம்மளை போட்டு அடிக்கிறாங்க, திட்டுறாங்க. ஆசிரியர்கள் ஏன் அடிக்கிறாங்க? இவங்க வந்து வெறும் அதாவது ஒரு கொத்தடிமைகள், படிக்கிற கொத்தடிமைகள், கல்வி கொத்தடிமைகள் இவங்கெல்லாம். மாணவர்கள் யாருன்னா கொத்தடிமைகள். அதாவது சம்பளமே இல்லாமல் படிக்கிற கொத்தடிமைகள். சம்பளமே கொடுக்காம ஒருத்தர்கிட்டருந்து நீங்கள் வேலை வாங்குறீங்க. அது படிக்கிறதா இருந்தாலும் சரி, வேலை வாங்குறீங்களா? படிக்கிறது ஒரு வேலை தானே அப்படின்னா சம்பளமே இல்லாமல் அவங்ககிட்ட வேலை வாங்குறீங்க, அவங்கள்ட்ட வேலை செய்ய சொல்கிறீங்க, மிரட்டுறீங்க, அடிக்கிறீங்க. அதனால தான் ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சம்பளம் கொடுக்கல, அதனால தான் அவங்கள அடிக்கிறீங்க. சம்பளம் கொடுத்தா அடிக்க வேண்டிய தேவையில்லை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சுட்டு போவாங்க. சம்பளம் கொடுக்காமலேயே ஒருத்தர்கிட்டருந்து வேலை வாங்கணும்னா அதற்கு உதவுவது தான் அந்த அடியும் உதையும், அடியும் திட்டும். இது வந்து கடந்த இன்னைக்கு கூட கொத்தடிமைத்தனம் என்பது எங்கேயாவது திரைமறைவில் எங்கேயாவது மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க கொத்தடிமையில். அன்னைய காலத்தில் கூட இந்த அமெரிக்காக்காரங்க வந்து ஆப்பிரிக்காக்காரங்களை வந்து கொத்தடிமைகளாக தான் இழுத்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து சம்பளம்லாம் கொடுக்க மாட்டாங்க. சொன்னால் வேலை செய்யணும், நீ செய்யலைன்னா அடிப்போம் நாங்கள். சம்பளம் கொடுத்தா அவங்க வேலை செஞ்சுருக்க போகிறாங்க. அப்போ சம்பளமே இல்லாமல் உனக்கு வேலை வேணும் அப்படிங்கிறக்காக தான் நீ அடிக்கிற. அப்போது இந்த பள்ளிக்கூடங்களில் ஏன் மாணாக்கர்களை அடிக்கிறாங்கன்னா, அவங்க படிக்கிற அவங்க ஒரு வேலை படிக்கிறது ஒரு மிகப்பெரிய வேலை, கஷ்டப்பட்டு படிக்கணும், அது ஒரு மிகப்பெரிய வேலை அப்படின்னா அந்த வேலைக்கு நீங்கள் சம்பளமே கொடுக்கறதில்ல. சம்பளமே கொடுக்காம அவங்ககிட்ட இருந்து படிக்கிற அந்த வேலையை வாங்குறீங்க. அப்படிங்கிறதுனால அவனை வந்து நீங்கள் அடித்து திட்டி பயமுறுத்தி அச்சுறுத்தி அப்படித்தான் வேலை வாங்குறீங்க. அடிக்கும் பயந்துக்கிட்டு அடிக்கும் திட்டுக்கும் அடிப்பாங்க திட்டுவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு தான் மாணவர்கள் படிக்கிறாங்களே ஒழிய, அடிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அடிக்கவே இல்லைன்னாலும் அடிக்கவே இல்லைன்னா யாருமே வந்து படிக்கவே மாட்டாங்க. அடிக்கவே இல்லைன்னா, திட்டவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆசிரியர் திட்டவே இல்லை, அடிக்கவே இல்லைன்னா நிறைய மாணவர்கள் படிக்க மாட்டாங்க, மாணாக்கர்கள் வந்து படிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு தொழில் செய்கிற ஒரு தொழிற்சாலையில் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்கள என்ன அடிச்சுக்கிட்டா வேலை வாங்கிட்டு இருக்காங்க? அங்கே ஒழுங்கு அவங்கெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யலையா? ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. சம்பளங்கிறது ஒரு மரியாதை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்கள வந்து அவமரியாதை கொடுக்குறீங்க. அவமரியாதை கொடுத்து நீங்கள் சம்பளமும் கொடுக்குறதில்ல, அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறீங்க? அவமானப்படுத்துறீங்க. சம்பளங்கிறது வந்து ஆனால் ஒரு தொழிற்சாலையில் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறீங்க? மதிப்பு கொடுக்குறீங்க. சம்பளங்கிற பேரில் மதிப்பு கொடுத்து அவங்ககிட்ட வேலை வாங்குறீங்க. ஆனால் அந்த மாணவர்கள்ட்ட எப்படி வேலை வாங்குறீங்க? மாணவர்கள்ட்ட பள்ளிக்கூடத்துலையும் கல்லூரியிலையும் படிக்கிற அந்த மாணவர்கள்ட்ட எப்படி வேலை வாங்குறீங்க? சம்பளம் கொடுக்கறதில்ல, அதாவது மரியாதை கொடுக்கறதில்ல. அதுக்கு பதிலாக அடியை கொடுத்து அவமானப்படுத்தி அவமரியாதை செஞ்சு அவங்ககிட்ட இருந்து வேலை வாங்கணும்னு பார்க்குறீங்க. உலகம் முழுக்க இதுதான் நடக்குது.
மரியாதையை கொடுக்கறதுக்கு பதிலாக, மரியாதை கொடுத்து வேலை வாங்குறதுக்கு பதிலாக, மரியாதை கொடுத்து வேலை வாங்குறதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணுறாங்க? அவமரியாதையை கொடுத்து அடித்து திட்டி அவமானப்படுத்தி முட்டிக்கால் போடு, இப்படியா ஒரு வேலை செய்கிறவங்கள இப்படியா? இப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் ஒழுங்காக வேலை செய்யலை, ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, உங்களை முட்டி போட வைப்பாங்களா? உங்களை அடிப்பாங்களா? எருவு மாடுன்னு திட்டுவாங்களா? அப்போது நம்ம வந்து செய்ய தேவையான ஒரு நடைமுறை, படிக்கிற பசங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த கல்வி அவங்களாவே படிப்பாங்க. தானே கல்வி என்பது எளிதாகவும் இனிதாகவும் மாறிவிடும். நீங்கள் வேறு எந்த வகையிலும் கல்வியை எளிதாக மாற்றவே முடியாது. இன்றைக்கி வேலை செய்கிறது எல்லாத்துக்கும் கஷ்டமாக இருந்தாலும் அதை எளிதாக அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? எல்லா வேலையும் கஷ்டம்தான். ஒரு ஓட்டுநராக வேலை பார்ப்பது, ஒரு ஆசிரியராக, ஒரு கலெக்டராக, ஒரு கலெக்டராக வேலை பார்க்குறது, இன்ஜினியராக வேலை பார்க்குறது, எந்த ஒரு வேலையும் சரி கஷ்டம்தான். கஷ்டமே இல்லாத ஒரு பியூனாக வேலை பார்க்குறதும் சரி, வாட்ச்மேனாக வேலை பார்க்குறதும் சரி, எல்லா வேலையும் கஷ்டம்தான். ஆனால் செய்கிறாங்களா? அவங்கள என்ன அடித்தா வேலை வாங்கிட்டு இருக்காங்க? அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்களா? ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அடின்னா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பொறுப்பை உணர்ந்து எப்படி ஏன் செய்கிறாங்க? சம்பளம் கொடுக்குறாங்க. சம்பளம் கொடுக்குறதுனால தான் அந்த வேலையை அவங்க பொறுப்பாக செய்கிறாங்க. நல்லா வேலை செஞ்சால் சம்பளம் கூடும் அப்படிங்கிற அந்த நினப்பு அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் அவங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்க. அப்போது இந்த மாணாக்கர்கள் வந்து கல்லூரியிலும் பள்ளிக்கூடத்துலேயும் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த கல்லூரியிலையும் பள்ளிக்கூடத்துலேயும் படிக்கிற மாணாக்கர்களின் எண்ணிக்கை 2 கோடி பேர் இருக்கும். 2 கோடி பேர் படிக்கிறாங்க. ஒரு 22 வயசு கீழே உள்ளவங்கெல்லாம் படிக்கிறவங்களாக தான் இருக்காங்க. அவ்வளோ பேர் வந்து படிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்கள வந்து அந்த வேலையை எளிதாக நடத்தணும். அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவர்கள் எளிதாக படிக்க வேண்டும். ஆசிரியர்களோட அந்த சுமையை குறைக்கணும். ஆசிரியர்களுக்கு இன்றைக்கி இதய வலியெல்லாம் ஒரு நெஞ்சு வலி வருது. பசங்களை அடிக்கிறதுனாலையும் திட்டுறதுனாலையும் ஆசிரியர்களுக்கு நெஞ்சு வலி வருது. பெற்றோர்களும் அடிக்கிறாங்க, வீட்டில் அவமானப்படுத்துகிறாங்க. 22 வயசு கீழே இருக்கிற மாணாக்கர்களை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க. எப்போ ஒரு பையன் வேலைக்கு போகிறானோ, ஒரு பொண்ணு வேலைக்கு போகிறாளோ அன்னைக்கு தான் அவளுக்கு வந்து வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி மரியாதை கிடைக்குது. அவங்க வாழ்க்கை அமைதியாக மாறுகிறது. அது வரைக்கும் அவங்க அவமானம் எனும் சாக்கடையில் தான் புரள்றாங்க, அவங்கள குளிப்பாட்டுறாங்க. அவமரியாதை என்னும் சாக்கடையை அவங்க மேலே எறிகிறாங்க. அதனால் வந்து படிக்கிற மாணவர்களுக்கு சம்பளம் கொடுங்க, சம்பளம் கொடுத்து படிக்க வைங்க, அவங்கள மரியாதையோடு படிக்க வைங்க. அது ஒரு வேலை. டெய்லி 10 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வு வந்தால் கண் விழித்து வேலை பார்க்குறாங்க. அதனால் சம்பளம், அதாவது அப்போ தான் பேரண்ட்ஸ்லாம் ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, சாப்பாடு போடுறாங்க. அதுதான் அப்படி சொல்லாதீங்க, தெளிவாக கொடுங்க. ஒரு விஷயத்த நீ படிக்கிறதுக்காக நான் உனக்கு சம்பளம் தரோன்னு சொல்லி வெளிப்படையாக அதை செய்யுங்க. அதுதான் மரியாதை.
நீ சாப்பாடு போடுறோம், உனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம், அது ஒரு வகையான இதுவாக இருந்தாலும் அரசாங்கம் இந்த சம்பளத்தை கொடுக்கணும். யார் கொடுக்கணும் இந்த சம்பளத்தைன்னா அரசாங்கம் தான் கொடுக்கணும். அதனால் பெற்றோர்கள் வந்து அவங்க பங்குக்கு சாப்பாடு போடுறாங்க அல்லது வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்க, தேவைகளை பூர்த்தி பண்ணுறாங்க. அதனால் பெற்றோர்கள் தங்கள் கடமையை செஞ்சிட்டாங்க. அரசாங்கம் நீங்கள் என்ன கடமை செய்ய போகிறீங்க? நாளைக்கு வேலை செஞ்சால் வரி மட்டும் வாங்க வர்றீங்கல்ல, வேலை செஞ்சால் தொழில் வரி, அந்த வரி இந்த வரின்னு சொல்லிட்டு அவன் சம்பாத்தியத்தில் மட்டும் பங்கு கேட்குறீங்கல்ல. அப்போ வளர்ச்சியில் பங்கு கேட்கணுமா? அதான் இப்போ ஃப்ரீயாக ஸ்கூல் கட்டுறாங்க, அதான் கவர்மெண்ட் செய்வாங்க. அது மட்டும் போதாது, படிக்கிற வேலை எளிதாக நடக்கணும். அப்போ ஒரு நாடு எப்படி முன்னேறும் தெரியுமா? நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு சம்பளம் கொடுத்து பாருங்கள், ஒரு நாட்டோட முன்னேற்றம் வேகமாக இருக்கும். அதாவது கல்விங்கிறது வந்து தொழிற்சாலையில் மக்கள் எப்படி தொழிலாளர்கள், அலுவலகங்கள் எப்படி அலுவலர்கள்லாம் எப்படி அவங்கவுங்க வேலையை வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கிறாங்க பாருங்கள். அதே மாதிரி படிப்புங்கிறது இன்னும் பயங்கரமாக அவங்கெல்லாம் வந்து ஆசிரியர்களை கூட மிஞ்சுவாங்க. அந்த வேகத்தில் இளம் வயதில் அவர்கள் இருக்கிற வேகத்தில் ஆசிரியர்களை மிஞ்சி விடுவார்கள் அந்த மாணாக்கர்கள். அப்படி ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். உலகத்தில் எங்கேயுமே இந்த நடைமுறை நடைமுறைப்படுத்தலை. படிக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்குற நடைமுறை பெரும்பாலும் உலகத்தில் எங்கேயுமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் அதை கொடுத்து நடைமுறைப்படுத்துங்க. பரிசோதனை பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது சரியா இல்லையான்னு. இது தப்புன்னு சொல்லி எப்படி எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்க முடியும்? ஒரு நாடு நீ எல்லாத்துக்கும் கொடுத்து பாருங்கள், நாட்டு பயங்கரமாக முன்னேறும். உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் எல்லாமே கிடச்சிரும், பணம் எல்லாமே கிடச்சிரும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல பரிசோதனை பண்ணி பாருங்கள். மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம், பரிசோதனை பள்ளிக்கூடம்னு ஆரம்பிக்கணும், பரிசோதனை கல்லூரின்னு ஆரம்பிக்கணும். சம்பளம் கொடுத்தா அவங்களுடைய முன்னேற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு அனுபவபூர்வமாக ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஆராய்ச்சி பண்ணி உண்மைதான், நான் சொல்கிறது உண்மைதான், பயங்கர முன்னேற்றம் ஏற்படுகிறது. வெறும் கல்வித்துறையில் இது ஒரு சீர்திருத்தம். அதுக்காக வந்து சம்பளம் கொடுத்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்காதீங்க. இந்த தாய்மொழியில் கல்வி கற்கணும். நீங்கள் வந்து என்ன தான் வந்து சம்பளம் கொடுத்து நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் தலைகள் நின்னாலும் பசங்க படிப்பில் முன்னேறவே மாட்டாங்க. அந்நிய மொழியில் கல்வி கற்றால், தாய்மொழியில் கல்வி இல்லை என்றால் நீங்கள் தலைகள் என்னாலும் அவங்கள படிக்க வைக்க முடியாது, ஒரு நாட்டை முன்னேற்றவே முடியாது. வீணாக தான் போகும். அவங்க வாழ்க்கையும் வீணு, நாட்டோட முன்னேற்றமும் வீணாக தான், வீணான வழிகளில் தான் பயணிக்கும். அதனால் மாணவர்களுக்கு சம்பளம் கொடுங்க. நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மாணவர்கள் விடுமுறை தினங்களில் வேலை பார்க்குறாங்க, வேலை செய்கிற அந்த இடத்துல சம்பளம் கிடைக்குது, அந்த வேலையை செஞ்சால் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. அங்கே மட்டும் ஒழுங்காக வேலை செய்கிற அந்த மாணவர்கள் ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் ஆசிரியர்களுக்கு ஒழுங்காக ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல, பள்ளி பாடங்களை ஏன் வந்து ஒழுங்காக படிக்கிறதில்ல? காரணம் என்னென்னா, வெளியில் விடுமுறை தினங்களில் அவங்க வேலைக்கு போகிறாங்கன்னா அங்கே சம்பளம் கிடைக்குது. அது வந்து குழந்தை தொழிலாளர் முறையில் அது வந்து அனுமதிக்கப்படாத ஒன்று தான், சட்டப்படி அனுமதிக்கப்படாத ஒன்று. இருந்தாலும் அவங்க வந்து சட்டத்துக்கு தெரியாமல் ஏமாற்றிட்டு அங்கே மட்டும் ஒழுங்காக வேலை பார்க்குறாங்க. ஏன்னா வேலை முடிஞ்சால் அவங்களுக்கு டெய்லி சம்பளம் கிடைக்கும். ஒழுங்காக வேலை பார்க்கலன்னா வேலைக்கு கூட மாட்டாங்க, சம்பளம் கிடைக்காது.
பெற்றோர்கள் வறுமையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க. அதை வந்து நான் நியாயப்படுத்தலை. அது ஆனால் நடக்கிற ஒரு நடைமுறையை ஒரு உதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் மட்டும் வந்து ஒரு ஆசிரியர்கள் சொன்னால் செய்ய மாட்டேங்கிறாங்க? அது காரணம்னா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற படிப்புக்கு சம்பளம் கொடுப்பதில்லை. சம்பளம் கொடுக்காதனால தான் அவங்க வந்து அந்த படிக்கிற அது ஒரு வேலை. அந்த வேலையை அவங்க ஒழுங்காக வேலையே சம்பளமே கொடுக்காம வேலை வாங்கினா அவங்க எப்படி வேலை பார்ப்பாங்க? அதனால் படிக்கிறதுக்கு சம்பளம் கொடுங்க. ஒவ்வொரு அப்போ தான் வந்து இந்த படிப்புங்கிறது வந்து ரொம்ப மாணாக்கர்களுக்கு எளிதாகவும் இனிதாகவும் மாறும். அவங்க மரியாதையோடு படிப்பாங்க. சம்பளம் வாங்கி படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களெல்லாம் அடிக்கவே முடியாது. சம்பளம் வாங்கிட்டாங்கனாலே அவங்களெல்லாம் நீங்கள் அடிக்க மாட்டீங்க, மரியாதையோடு பழகுவீங்க. இந்த சமூகத்தில் வன்முறை குறைந்து விடும், குற்றங்கள் குறைந்து விடும், குற்றங்களே இல்லாமல் போய்விடும். சம்பளமே இல்லாமல் வேலை வாங்குறதுக்கு அடித்து அடித்து வேலை வாங்குறது, படிக்கிறதுங்கிற ஒரு வேலை தான். அப்போ அடித்து வேலை வாங்குறது, அவமானப்படுத்துறது, ஆசிரியர்கள் அவமானப்படுத்துகிறாங்க, பெற்றோர்கள் அவமானப்படுத்துகிறாங்க, நண்பர்கள் ஒருவருக்கு ஒருத்தர் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற நண்பர்கள் பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அசிங்க அசிங்கமாக பேசிப்பானுங்க. போடா மச்சி வாடா மச்சின்னு கெட்ட வார்த்தை போட்டு ஒருத்தர் வந்து பொண்ணுங்களும் அப்படி தான் பேசிப்பாங்க, இந்த மாணவிகளும் அப்படி தான். காரணம் என்னென்னா அவங்க அவமானம் என்கிற உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பள்ளி மாணவர்களின் உலகம் என்பது அவமானகரமான ஒரு உலகம். அவமானப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க வந்து வந்து ஒருத்தர் ஒருத்தர் அப்படி ஒருத்தர் ஒருத்தர் அவமானம், அவங்களுடைய உறவு முறையே நல்லா இல்லை. காரணம் என்னென்னா நாம் எல்லாரும் அவங்கள அவமானப்படுத்துகிறோம். சம்பளம் கொடுக்காம சம்பளம் கொடுத்துட்டிங்கனாலே அவங்க வந்து தன்னுடைய மரியாதையை உணர ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு இந்த சமூகம் கொடுக்குற முக்கியத்துவம், இந்த நாடு கொடுக்குற முக்கியத்துவம், வீட்டில் பெற்றோர்கள் கொடுக்குற எல்லாத்தையும் உணருவாங்க. உணர்ந்து அப்போ அவங்கள வந்து நீங்கள் அடிக்க முடியாது, பயப்படுவீங்க. அவங்கள அடிக்கிறதுக்கே பயப்படுவீங்க. அப்போ நீங்கள் அடிக்கலைன்னா என்ன ஆகும்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் மனசு சுத்தமாக இருக்கும். இன்றைக்கி ஆசிரியர்கள் பசங்களை அடிக்கிறாங்க, பெற்றோர்கள் பசங்களை அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த பெற்றோர்களுக்கு நெஞ்சு வலி கூட வரும். கத்துறது, அறிவுரை சொல்லி சொல்லி நெஞ்சு வலி வந்துடும். இப்போ நீங்கள் மாணவர்களுக்கு சம்பளம் கொடுத்து படிக்க வச்சிட்டிங்கன்னா அவங்க படிக்கிற வேலையை ஒழுங்காக செய்வாங்க. அப்படின்னா ஆசிரியர்களுக்கு நெஞ்சு வலி வராது, பெற்றோர்களுக்கு நெஞ்சு வலி வராது, ஆரோக்கியம் கூடும். டென்ஷன் அதிகமாகிறது, சுகர் அதிகமாகிறது, பிபி அதிகமாகிறது, இந்த மாதிரி வன்முறை பயம், குற்ற பயம் எல்லாமே தணிஞ்சு இந்த உலகமே அமைதியாக மாறிவிடும். அதனால் மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு சம்பளம் கொடுங்க.